இப்போது நித்திய நாமயோகத்தோட இரண்டாம் பாகத்தை சொல்லிக்கலாம். ஏன் அப்படிங்கிறது, நம்ம ஏன் இரண்டாம் பாகம்னு ஒரு விஷயம் போடுறோம்னா, 9 கிரகத்துக்கும் தனித்தனியாக சில காரகத்துவங்கள் எப்படி பாதிக்குங்கிறதுல இதில் கூட சில நண்பர்களுக்கு இதை போட்டுட்டு இருக்கும்போதே இது மாதிரி சொல்லிருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு வகையில் அதுவும் கரெக்டு தான். ஒரு உதாரணம் அப்படிங்கிறப்போ இது எப்படி பாதிக்கும்னு மொத்தமாக சொல்லும்போது அவங்களுக்கு புரிதல் கூட இல்லாமல் போகலாம். அதனால் நம்ம வரக்கூடிய நம்ம சேனல் பார்க்கக்கூடியவங்க மிக தெளிவாக பேசணும். ஜோதிடர்களோட உட்கார்ந்து பேசும்போது கூட அவங்க திணற அளவுக்கு பேசணும், கேள்விகள் தெளிவாக கேட்கணும், புரிதல் தெளிவாக இருக்கணும் அப்படிங்கிறதுல நம்ம ரொம்பவே உறுதியாக இருக்கோம். அதனால் நம்ம வந்து தெளிவாக ஒரு விஷயத்தை செய்யணும்னு இருக்கோம். அதற்கு நம்ம நண்பர்கள் இப்படிப்பட்ட விஷயங்களை செய்யணும், இதுக்கு வந்ததே நம்ம வந்தது இந்த மாதிரி ஒரு சேனல் தொடங்கினதே நம்மளை நம்ம எவ்வளோ தெளிவாக வச்சுருக்கிறோம் அப்படிங்கிறதோ அதை பயன்படணும் அப்படிங்கிறத நம்மளோட நண்பர்கள் கேட்டுக்கிட்டது. நீங்கள் இதை ஹெல்ப்பாக பண்ணணும், நிறைய பேர்த்தோட லைஃப் மாற்றணும் அப்படிங்கிறது கேட்டுக்கிட்டது அடிப்படையில் ஆரம்பித்தது அந்த சேனல். அப்படி இருக்கிறப்போ நம்ம வந்து தெளிவுபடுத்தணும், நம்ம நண்பர்களை தெளிவுபடுத்தணும், அவங்களோட கோரிக்கைகளில் அவங்களோட டேஸ்ட்டுக்கு வளைஞ்சிரும் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். அப்போ அவங்க நண்பர்கள் வந்து கூட இருந்து இப்படி பண்ணுங்க, இது புரிதலுக்கு உதவும் அப்படின்னு சொன்னதுனால உடனுக்குடன் நம்ம அடுத்ததையும் செய்கிறோம். அடுத்து தெளிவு என்ன அப்படின்னீங்கன்னா, சூரியன்லேருந்து ஆரம்பிக்கலாம். சூரியனுக்கு 3 நாம யோகங்கள் இருக்குது. இப்போ எப்படி 3 நட்சத்திரங்கள் இருக்கோ ஒவ்வொரு கிரகத்துக்கும், அதே மாதிரி 3 நாம யோகங்கள் ஒவ்வொரு கிரகத்துக்கு இருக்குது. ஒவ்வொன்றும் சொல்லிகிட்டே வரலாம். அதை விடவும் அதனுடைய காரகத்துவங்கள் எப்படி பாதிக்கும்னு ஃபர்ஸ்ட் சொல்லிடலாம். அப்படி சொல்லும்போது தான் ஒவ்வொரு நாம யோகத்துக்கும் அந்த ஜாதகத்தை பார்த்து சொல்லும்போது நம்ம தனித்தனியாக பிரித்து இந்த நாம யோகம் சம்மந்தப்பட்டவங்க மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் போதும், பொத்தம் பொதுவாக கிளாஸ் எடுக்கிற மாதிரி இது போக வேணாம் அப்படின்னு நம்ம நினச்சிட்டேன். அதனால காரகத்துவங்கள் மட்டும் சொல்லிடுறோம். இப்போ சூரியன் ஒரு நாம யோகத்துக்கு வருது, யோகியாக வருது, நீங்கள் அரசியலில் ஈடுபடலாம். தலைமை பதவிக்கு கவர்மெண்ட் ஜாபுகள் நீங்கள் கண்டிப்பாக கவர்மெண்ட் எக்ஸாமுகள் எழுதலாம், பாஸ் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு. அதற்கான சுச்சுவேஷன் அந்த இதுகள் அந்த கிரகத்தின் தன்மை ஈடுபடுறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கும். நிறைய விஷயங்கள்ல உங்களை தள்ளி கொண்டு போகும் அப்படிங்கிறது. தலைமை பதவிக்கான விஷயங்கள் செய்கிறீங்க, ஒரு ஹெட் ஆஃபீஸில் இருக்கக்கூடியவங்க கூட போய் சந்திக்கிறீங்க, இதுகளுக்கு எல்லாத்துக்கும் இந்த சூரியன் யோகியாக வந்தால், இதுக்கு அவயோகி யோகின்னு சொல்கிறோம். நம்ம பாசிட்டிவ் நெகட்டிவ்னு சொல்லியிருந்ததுனால நம்ம ஒரு வேளை பாசிட்டிவ் கிரகம்னு சொல்லி போட்டு சொல்கிறதுனாலும் சரி, யோகின்னு சொல்கிறதுனால சரி, ரெண்டும் ஒரே மீனிங் தான்.
அர்த்தம் மாறாது, வார்த்தை மாறி இருக்கலாம், அர்த்தம் மாறாது. இப்படி யோகிங்கிற விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த நெகட்டிவ் பாசிட்டிவ்க்கு பதிலாக நோ யோகி அப்படிங்கிற வார்த்தையை எடுத்துக்கலாம். நெகட்டிவ் அவயோகின்னு பேர் வச்சுக்குவோம். அப்படித்தான் பெரியவங்க வச்சுருக்காங்க, அதைவே நம்ம யூஸ் பண்ணுவோம். இப்போ யோகியாக இருக்கக்கூடிய சூரியனாக இருக்குந்தா இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் செஞ்சு கொடுக்கும். அதுக்கு நேர் ஆப்போசிட்டாக சனி இருக்கும். சரி, அந்த சனியோட காரகத்துவங்கள் என்னவெல்லாம் உண்டோ அதன் மூலமாகவெல்லாம் நீங்கள் சங்கடங்களையும் சலிப்பையும் சிரமங்களையும் சந்திச்சுட்டே இருப்பீங்க அப்படிங்கிறது தான். இப்போ நம்ம அடுத்தது பாசிட்டிவ்களை மட்டும் ஃபஸ்ட் சொல்லிடுவோம், அப்புறம் நெகட்டிவ்களை மட்டும் தனியாக. பாசிட்டிவ்களை முழுசாக சொல்லி முடிச்சிட்டோம்னா அப்புறம் நெகட்டிவ் தனித்தனியாக போகணும். இது வந்து மிகப்பெரிய சப்ஜெக்டு, தனித்தனியாக சொல்லணும். அதில் அதோட காரகத்துவத்தை சொல்லி சொல்லும்போது நம்ம நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான். யோகி அப்படிங்கிற விஷயமா அது வந்துருச்சுனால், சூரியன் வந்துட்டுனால் நீங்கள் இதெல்லாம் பண்ணலாம். இதுவே அவயோகியா சூரியன் வந்துருச்சுனால் இது எதுவுமே நீங்கள் பண்ணக்கூடாது, அது நேர் ஆப்போசிட் வேலை செய்யும். சரி, அடுத்தது சந்திரன். மனம், உடல், நீர் நிலைகள், இது எல்லாமே சந்திரன். யோகியா வந்துருச்சு, தாயார் எந்த சூழ்நிலையும் உங்களை விட்டுக்கு தர மாட்டாங்க. அபாரமான வேலைகள் சூப்பராக செஞ்சு கொடுப்பாங்க. எப்பவும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. குளிர்ச்சியான உடல் அல்வாகு அது மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு அமையும். அந்த மாதிரி இடங்கள் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். கற்பனை வளங்கள் சந்திரன் தரக்கூடியதெல்லாம் நல்ல கற்பனை வளம் தரும். நல்ல ஞாபக சக்திக்கான விஷயங்கள் வந்து கற்பனை வளத்தை மட்டும் இல்லை, மனதை பெரிய அளவுக்கு தொந்தரவு பண்ணாத விஷயங்கள் பார்த்துக்கும். அதன் மூலமாக சிந்திக்கக்கூடிய திறன் கொடுக்கும். தாயார் மூலமாக நல்ல விஷயங்கள் நடக்கும். உடல் வந்து நல்ல விதமாக பெரிய நோய்களுக்கு ஆளாகாமல் ஓரளவுக்கு பார்த்துக்கும். நீர்நிலைகள்னால வேற எந்த தொந்தரவுகளும் வராது. சளி போக்குவரத்தான விஷயங்கள் பெருசாக அவயோகமாக வராது. எப்பாவது சளி பிடிக்கிறதுங்கிறது அது மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் ஏதாவது நடக்கலாம், பெருசாக எதாக இருக்காது. இந்த மாதிரியான சந்திரன் காரகத்துவங்கள் எல்லாமே மனோவியல் ரீதியாக உயர்வடைய சிந்தனைகள் இருக்கும், குழப்பங்கள் பெருசாக இருக்காது. இந்த மாதிரியான விஷயங்கள் சந்திரனால் வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே யோகியா இருக்கும்போது கொடுக்கும். இதே அவயோகியா சந்திரன் மாறிடுச்சு, சளி பட்டை எடுத்துரும் உங்களை. எந்த நீர்நிலையில் நீங்கள் கீழே இறங்கிடக்கூடாது, எப்போ வேணாலும் உயிருக்கே கூட அது ஆபத்தா முடியல. தாயாரே உங்களை அவமானப்படுத்தக்கூடிய சுச்சுவேஷன் வருது அப்படின்னா அதுதான் அவயோகி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அப்படி வந்துட்டா தொடவே கூடாது இது மாதிரியான விஷயங்களை.
அப்படி நிறைய சொல்லலாம். அடுத்தது சின்ன சின்னதாக சொல்லிகிட்டே போகணும், ரொம்ப நேரம் பேச முடியாது. இந்த 10 நிமிஷத்துக்குள்ள முடிக்கணுங்கிற ஒரு விஷயம் கட்டுப்பாடு இருக்குல்ல, ரொம்ப நேரம் கேட்கறதில்ல யாரும். அடுத்த கிரகம் என்ன? செவ்வாய். இந்த செவ்வாய் யோகியாக வந்துருச்சு அப்படின்னா உங்கள் ரத்தம் பியூரிஃபைடாக இருக்கும். அது சம்மந்தமாக நீங்கள் பயந்துக்கவே வேண்டாம். வீரம், தீரம், பராக்கிரமம் எல்லாமே கூட சேர்ந்துக்கும். நீங்கள் இறங்குற விஷயங்கள் படா தடால் தடால்னு செய்கிறீங்க அப்படின்னாலும் அந்த விஷயங்கள்லாம் அவர் பாசிட்டிவாக மாற்றி கொடுத்துருவார். அந்த விஷயங்கள்லாம் சூப்பராக மாறும். நீங்கள் எந்த விதத்தில் ஒரு நிலம் வாங்கி போடுறீங்க, அது கப கப கபோன்னு விலை ஏறும். ஒரு பெண்ணாக இருக்காங்க, கணவர் வந்ததுக்கப்புறம் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதில் எந்த வித மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்குற அந்த மாதிரி மனதுக்கு பிடித்த கணவராக மாறுவார்னா அவர் மாற்றும் அந்த கிரகம், அந்த அளவுக்கு யோக பலன் தரும். நெகட்டிவ் எதுவும் இருக்காது. யோகி ஆயிடுச்சுன்னா யோகமான இடத்துல இருந்தால் அது ஜாதகத்தை பொறுத்து மாறலாம். அது வந்து நான் ஒரு பாயிண்ட் வச்சிடறேன், அதை இக்கு வச்சு சொல்கிறேன். அதை அதனால தான் ஜாதகத்தை பார்க்கணும்னு சொல்கிறோம். இருந்தாலும் அந்த கிரகத்தின் தன்மை சொல்லணுங்கிறக்காக சொல்கிறேன். யோகியா வந்துருச்சுன்னா பெரும்பாலும் எந்த இடத்துல இருந்தாலும் பெரும்பாலும் யோகத்தை கொடுக்கும். அதே மாதிரி பூமி சார்ந்தது மட்டும் இல்லை, ரத்தம் சார்ந்தது. அதே மாதிரி பீரியட்ஸில் பிரச்சனை வரவே வராது. யூட்ரஸ் ப்ராப்ளம் பெரும்பாலும் வரவே வராது. அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் எதுவும் எந்த இடத்துல இடம் கொடுக்காது. அது மாதிரியான சமாச்சாரங்கள் இது பண்ணாது. விபத்துகள் கண்டங்கள்லேருந்து தப்பிச்சு விட்டுரும். பெரும்பாலான விஷயங்கள் கசாமசானா நடக்கிறதுக்கு விடாது. நோய்களை பெரும்பாலும் நோய் எதிர்ப்பு சக்தியோடு வச்சிருக்கும் வைத்தீஸ்வரனுங்கிறதுனால. முருகனோட அனுகிரகம் கபாரம் அப்படி எங்கே போனாலும் அட்டாச் ஆகும். மலை உச்சிகளில் எந்த விதத்துலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னு நிற்கும்போது ஒரு புத்துணர்ச்சி, மிகப்பெரிய புத்துணர்ச்சி எல்லாத்துக்கும் கிடைக்குங்கிறது வேற. இந்த செவ்வாய் அதிக திறனோட உங்கள் பாடிக்குள்ளே செலுத்தி அபாரமான ஹெல்ப் பண்ணிடும். நோய் எதிர்ப்பு சக்தி அதன் மூலம் அதிகமாகும். நோய் எதிர்ப்பு சக்தி கொண்ட உடல்வாக அது பெறுவதற்கு உதவி பண்ணும். இதெல்லாம் கிடைக்கும். சரி, புதன். அடுத்தது புதனுக்கு வந்து எப்படி அப்படின்னீங்கன்னா, புதன் வந்து யோகியாக வந்துடும்போது எழுத்து, கலைகள், ஆற்றல், பேச்சுத்திறன் எல்லாம் பாசிட்டிவ் ஆக்கி கொடுத்துருவார். அவர் தரக்கூடிய அத்தனை விஷயம், அவர் என்னதான் என்னதான் இல்லை எல்லாத்தையும் நுணுக்கமான அறிவு, ஆற்றல், எழுத்து, படிப்பு, கல்வி ஞானத்தை போதிச்சு அடுத்தவங்களுக்கு டெலிவரி பண்ணுறது, அதை புரிய வைக்கிறது, புரிய வச்சதை அடுத்த இடத்துக்கு கொண்டு போகிறது, ஆர்ட்டு, ஓவியம், கலைகள், எல்லா கலைகளும் நுணுக்கமாக கொண்டு போகிறது, எதுக்காக இருக்கிறவங்க கவரக்கூடிய விதத்தில் நம்ம செயல்பாட்டை வச்சுக்கிறது, எல்லா விஷயத்தையும் அவர் கொடுத்துருவார். எழுத்தாற்றல், பேச்சாற்றல் எல்லா விஷயமும் அழகாக இருக்கும். அப்படியே கலைநயத்தோடு இருக்கும், மின்னும், அந்த மாதிரியான பண்ணுவார். அவரே அவயோகி ஆயிட்டாரு. நரம்பு மண்டலமே பாதிச்சிரும். பெரும்பாலும் அப்படி உடனே பயந்துக்கிற அளவுக்கு இல்லை, நரம்பு மண்டலம் பாதிக்கும். இந்த எழுத்து வேலைகள் செய்கிறவங்க ஏதாவது சிக்கல் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துடும் அவயோகியா வந்துட்டா. இதுவே குரு. அடுத்தது குரு தங்கம் உங்களுக்கு கை கொடுக்கும்.
தெய்வ பலத்துக்கு கோயிலுக்கு போகிறீங்க, அபாரமான தெய்வ ஆற்றல் கொடுத்துரும். அந்த இடத்துல அப்படியே பாசிட்டிவாக மாறும். யானைகள் மீது ஒரு பிரியம் ஏற்படும். அதே மாதிரி குரு சார்ந்து என்னவெல்லாம் உண்டு, பெரியவங்க மேல் படிப்பு அவங்க எல்லாத்தோடும் சேர்ந்து மேல் படிப்பில் போகும்போது அபாரமான மார்க்குக்கு வரும், அபாரமான திறன் வரும். அப்படியே எதையும் நடுநிலையை யோசிக்கக்கூடியது இருக்குது. ஜட்ஜுக இவங்கள மாதிரி இருக்கிறவங்க கூட எல்லாம் பெரிய அளவுக்கு வரும். குருமார்கள், போதனையாளர்கள், நீதிமான்கள் மேலே மிகப்பெரிய ஒரு இது வரும். உங்க மேலே ஒரு பிரியமாக அவங்க இருப்பாங்க. நீங்களும் அவங்கக்கிட்ட வந்து போகணுன்னா அவங்க காரியங்களை செஞ்சு கொடுப்பாங்க. நகைக்கடைகள், நகைகள், இந்த வியாபாரம், போக்குவரத்து இதுகெல்லாம் கை கொடுக்கும். நீங்கள் ஒரு பேங்க்குக்கு போக்குவரத்து இதில் லோனு, போக்குவரத்து அது மாதிரியான விஷயங்கள் பண்ணுறீங்க, உடனுக்குடன் அப்படியே பக்காவாக உங்களுக்காக காத்திருந்து செஞ்சு கொடுக்குற மாதிரி வெயிட் பண்ணுவாங்க. அந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் குரு ஹெல்ப் பண்ணிடும். இதுவே நேர் ஆப்போசிட்டாக மாறிடுச்சு, அவயோகி ஆயிடுச்சு. பேங்க்கில் ஒரு லோனை வாங்கிட்டீங்க, உங்கள் லோனை கட்டவே முடியாது, நகை கொண்டு வச்சிட்டிங்க, திருப்பவே முடியாது. உங்கள் குழந்தை இருக்குது, குழந்தை விஷயத்தில் நீங்கள் சொல்கிறதெல்லாம் குழந்தை கேட்குதுன்னா குரு யோகி. நீங்கள் சொல்கிறது எதையுமே குரு கேட்கல, அல்லது குழந்தைய கிடைக்கல, கிடைச்ச குழந்தை ஏண்டா இந்த குழந்தை பிறந்துச்சுங்கிற அளவுக்கு மன வருத்தம், இதெல்லாம் தருதா குரு அவயோகி ஆயிட்டார். அவ்வளோதான். அவயோகி ஆனா என்ன, யோகியா இருந்தா என்ன அப்படிங்கிற விஷயத்தை புரிதலுக்காக இதை சொல்கிறோம். அப்படி எந்த குழந்தையும் யாருக்கும் தொந்தரவு தரக்கூடாது, எந்த விஷயத்தில் பொருள் எல்லாம் பேர்படக்கூடாது, யாரும் மன வருத்தப்படக்கூடாதுங்கிறத நம்ம விருப்பம். ஆனால் விளக்கம் சொல்லும்போது அந்த மாதிரியான வார்த்தைகள் உபயோகிக்க வேண்டியது இருக்குது. இதை கூட மென்மையாக சொல்ல முடியுமா? மென்மையாக சொல்லும்போது ரீச் ஆகாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம இப்படி ஒப்போனா தெளிவாக சொல்லணும்னு சொல்கிறோம், அவ்வளோதான். அதுக்கடுத்து சுக்கிரன், பெண்களால் ஆதாயம், பெண்களால் அப்புறம் அழகு பொருட்களால் ஆதாயம், அழகு பொருட்கள் மேலே ஈடுபாடு, ஈடுபட்டதன் மேலே மிகப்பெரிய மகிழ்ச்சி, மன மகிழ்ச்சி எல்லாம் கொடுத்துரும். அந்த சுக்கிரன் சார்ந்த என்னென்னவெல்லாம் செல்வாக்கு, போக்குவரத்து, உணவு பண்டங்கள், இனிப்பு வகைகள் எல்லாத்துலேயும் அபாரமான சூப்பரான விஷயங்கள் எல்லாமே கிடைச்சிரும். சௌபாக்கியமா, அதாவது என்ன சொல்கிறது, எல்லா நிறைவுகளும் கிடைக்கும். பெண்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்துக்குவாங்க, கேட்ட இடத்துல இருந்து உடனே பணம் கிடைக்கும், எல்லா விதத்துலேயும் ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும், மரியாதை கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும். அவயோகி ஆயிட்டார். பெண்கள் தான் உங்களுக்கு வில்லங்கமே. நீங்கள் நினைக்கிற முயற்சிகள்ல எதுவுமே இருக்காது. திருமணமா ஏண்டான்னு இருக்கும், பண்ணுறதே அவ்வளோ சோகத்தில் முடியாது, பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க அதை விடவும் தொந்தரவாக இருக்குதுங்கிற மாதிரி இருக்கும். பெண்களால் எப்பவுமே அவமானம் ஒன்று உழுந்துக்கும். இதில் இன்னொரு விஷயம், நீங்கள் குடும்பத்துக்குள்ளே வர்றவங்க மகிழ்ச்சியாக இருக்க மாட்டாங்க பெண்கள். உங்கள் குடும்பத்தில் இருந்து வெளியே போய் அந்த இடத்துல இருக்கக்கூடியவங்க மகிழ்ச்சியே இல்லைன்னு உங்களை வந்து தொந்தரவு பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிச்சிடும் சுக்கிரன் அவயோகி ஆகிட்டா. அது மாதிரி காரகத்துவத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் இது பண்ணுவார். அடுத்து சனி அவயோகி அல்லது யோகி.